அண்மை செய்தி. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் மார்ச் 22ல் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் மார்ச் 22ஆம் தேதி கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது மார்ச் 22ஆம் தேதி அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதில் வேறு என்னென்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள்?
ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த கிராம சபை கூட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக மார்ச் 22ஆம் தேதி உலக தண்ணீர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இதனையொட்டி அனைத்து கிராம இருக்கக்கூடிய ஊராட்சி சபை கூட்டம் என்பது நடத்தப்படும் என்று தமிழ்நாடு அரசு சார்பில் உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. அனைத்து மாவட்ட ஊராட்சிகளில் உதவி இயக்குநர்கள் அனுப்பியிருக்கக்கூடிய சுற்றறிக்கையில் ஐக்கிய நாடுகளின் சபை 2025ஆம் ஆண்டிற்கான உலக தண்ணீர் தினத்தை பனிப்பாறை பாதுகாப்பு உள்ளிட்ட கருத்தில் கொண்டு இது தொடங்கப்பட இருப்பதையும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2030ஆம் ஆண்டிற்குள் அனைவரும் தண்ணீர் மற்றும் சுகாதாரம் கிடைத்திட வேண்டும் என இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டி உலக தண்ணீர் தினத்தன்று நடத்தப்படும் கிராம சபை கூட்டத்தில் மழைநீர் சேகரித்தல், தண்ணீர் சிக்கனமாக பயன்படுத்துதல், நிலத்தடி நீரை செறிவூட்டுதல், தண்ணீர் மாசுபாட்டை தடுத்தல், நீர்நிலைகளில் ஆக்கிரமிப்பை அகற்றுதல், நீர் வழித்தடங்களில் தூர்வாறுதல், அதே போல நீரின் முக்கியத்துவம் குறித்து குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை விரிவாக தீர்மானம் என்பது நிறைவேற்றி செயல்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி நடத்தப்பட்டிருந்த இந்த கிராம சபை கூட்டத்திலும் கூட பொது நிதியிலிருந்து மேற்கொள்ளப்படக்கூடிய செலவினங்கள் குறித்தாக கிராம சபையில் ஒப்புதல் பெற வேண்டும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த முறை நடத்தப்படக்கூடிய இந்த கிராம சபை கூட்டத்தில் உலக தண்ணீர் தினத்தன்று நடத்தப்படுகிறது. தண்ணீரின் முக்கியத்துவம், அதே போல தண்ணீர் பற்றாக்குறை, சுகாதாரம் உள்ளிட்டவைகள் குறித்தாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.